அவர்கள் உரையாற்றுவார் என்று அகில இந்திய நாட்டிலே உலக பிரதமர்கள் ஒன்று கூடி நடக்கின்ற கூட்டத்திலே ஒவ்வொரு நாட்டு பிரதமர்களும் உரையாற்ற வருகிறார்கள். அந்தந்த மேடையில் இருந்து எல்லோரும் கைதட்டுகிறார்கள். இளம் தலைவர் முன்னாள் இரும்பு மங்கை அன்னை இந்திரா காந்தி அவர்களுடைய பெயரை உச்சரிக்கின்ற பொழுது உலக அரங்கில் இருக்கிற அனைத்து பிரதமர்களும் எழுந்து நின்று அன்னை இந்திரா காந்தி அவர்களை வரவேற்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு இரும்பு பெண்மணிதான் அன்னை இந்திரா காந்தி. அந்த அன்னை இந்திரா காந்தியுடைய பேரன் தான் இந்த ராகுல் காந்தி. யார் இந்த ராகுல் காந்தி? இந்திய திருநாட்டுக்காக தன்னுடைய ரத்தத்தை, தன் உயிரையே தியாகம் செய்து, இந்த தமிழ் மண்ணிலே ஸ்ரீபெரும்புதூரிலே தன் உயிரை தியாகம் செய்து குத்துயிரும் குல உயிருமாக சிதறி போனாரே, இந்த நாட்டினுடைய கம்ப்யூட்டர் கனவு நாயகன் அருமைக்குரிய தலைவர் ராஜீவ் காந்தியுடைய மகன் தான் இந்த ராகுல் காந்தி. அப்பேற்பட்ட ஒரு பாரம்பரிய குடும்பத்தில் இந்த நாட்டை செதுக்கிய சிற்பியாக இருந்து இந்த நாடு சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகளை கடந்த முன்னும் 60 ஆண்டு காலத்துக்கு மேலாக இந்த நாட்டை ஆட்சி செய்து இந்தியாவிலே காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அனைத்து மக்களையும் அன்போடு அரவணைத்து ஜாதிகளையும் மதங்களையும் இனங்களையும் வைத்து அரசியல் செய்து அதில் லாபம் காணணும் என்ற எண்ணம் இல்லாமல் எல்லோரும் ஒரே தாய் மக்கள், எல்லோரும் ஒரு தாய் ஒரு குலத்து மக்கள் என்று சொல்லி அனைவரையும் ஒருங்கிணைத்துக் கொண்டு சென்ற அப்பேற்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தவர் தான் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். அவர்கள் அசாம் மாநிலத்திலே பாரத் ஜோடோ யாத்திரைக்காக கடந்து செல்கிறார்கள். இந்த பாரத் ஜோடோ யாத்திரை கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை 4500 கிலோமீட்டர் உலக வரலாற்றிலே கால்நடையாக நடந்து கடந்த ஒரே தலைவன் இளந்தலைவர் ராகுல் காந்தி மட்டும்தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏன் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை 4600 கிலோமீட்டர் கால்நடையாக நடந்து சென்றார்கள். அது எதற்காக நடந்தார்கள்? காங்கிரஸ் கட்சியை வளர்ப்பதற்காக நடந்தாரா? இல்ல வழியெங்கும் காங்கிரஸ்காரர்களை சந்திப்பதற்காக சென்றாரா? இல்லை. இந்திய தேசத்திலே இந்த 9 ஆண்டு காலம் சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகளை கடந்த விடமும் இதுவரைக்கும் இல்லாத மத பிரச்சனைகளும் ஜாதி மதத்தாலும் ஜாதியாலும் இனத்தாலும் மொழியாலும் இந்தியா அங்கங்கே துண்டாடி கிடக்கின்றது. இந்த துண்டாடப்பட்ட இந்த இந்தியாவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை கால்நடையாக நடந்தார்கள், பாரத் ஜோடோ யாத்திரை என்ற பெயரிலே. அந்த பாரத் ஜோடோ யாத்திரையிலே நடந்த பொழுதுதான் தென்பகுதி மக்கள் அனைவரும் தென்பகுதியிலே கால்நடையாக நடந்து சென்றிருக்கிறார்கள். இந்த 4600 கிலோமீட்டர் பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும், எல்லா மக்களும், விவசாயியா இருக்கட்டும், பாமர தொழிலாளியா இருக்கட்டும், உழைப்பாளியா இருக்கட்டும், அனைத்து மக்களும், இளைஞர்கள் முதல் சிறுவர் முதல் முதியவர் வரை அனைத்து மக்களும் அந்த இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து இந்த தேசத்தில் ஒவ்வொரு மாநிலத்திலும் பிஜேபி அரசால் நடக்கின்ற அக்கிரமங்களை எடுத்து கூறி கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார்கள்.